உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Petta, Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் வந்து கடந்த ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகி தற்போது வேர்ல்டு வைடாக செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரெண்டு படத்துக்குமே தொடர்ந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் மத்தியில இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு படத்துலையுமே ஃபேன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக Viswasam படத்தில் வந்து செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய சென்டிமெண்ட் அப்படின்னா Petta படத்தில் நம்ம தலைவருடைய அந்த விண்டேஜ் ஸ்டைல், அதுக்கப்புறமா நம்ம தலைவருடைய மேனரிசம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ரெண்டு படமே தற்போது தியேட்டர்கள் எல்லாத்துலேயுமே ரொம்பவே ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் இந்த ரெண்டு படத்துடைய பெர்ஃபார்மன்ஸ் பற்றி ரோஹிணி தேட்டர்ஸுடைய உரிமையாளரான நிக்லேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, we witnessed the best 4 days in our almost 30 years history, surpassing the first 4 days of Baahubali 2 with the two blockbusters Viswasam and Petta, rocking the box office of Rohini Theatres, looking at the another grand festival Pongal week ahead அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அதாவது 30 வருஷ சினிமா ஹிஸ்டரியிலேயே பாகுபலி 2 படத்துக்கு அப்புறமா பேட்டை, அதுக்கப்புறமா Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்துக்கு தான் அதிகமான கூட்டம் வருது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு படமே கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்த ரெண்டு படமே தற்போது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடாக செமையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த பொங்கல் வீக்கெண்டுக்கு வந்து நம்ம தலைவருடைய Petta, அதுக்கப்புறமா நம்ம தல அஜித்துடைய Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படமே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்க இயக்குனர் சசிகுமார் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் இந்த Petta படத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, Petta படத்தை வந்து நான் சென்னையில் பார்க்கல அப்படின்னு தென்காசியில் ஃபேன்ஸோடு சேர்ந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் படத்தை பார்த்ததுக்கப்புறமா நான் கூட யோசிக்கல, ஆனால் ரஜினி சார் வந்து மறக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணி படத்துடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிச்சாரு. என்னால் அதை மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இந்த Petta படத்துக்கு வந்து தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியிலே ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த Petta படம் நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த Petta அதுக்கப்புறமா Viswasam அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த ரெண்டு படத்துலையுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான சீன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.